திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பாம்புரம் திருத்தல திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. நற்பதிக இன்னிசை நான்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் இது. தக்கராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. தத்த சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் ஏறி செய்த செல்வர் வாரணீன் வனமுலை மங்கையோர் பங்கர் மார்மறியேந்திய மைந்த காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ் தரு நான் மறையாளர் பாம்புரனல் நகராரே பாம்புர நன்னகராரே. கொக்கிரகோடு கூவில மத்தம் கொன்றையோடு எரு கனி சடையரு அக்கினோடாமை பூண்டழகாக அனலதகாடும் எம் அடிகள் மிக்க நல்வேத வேள்வியுள்ளெங்கும் விண்ணவர் விரை மலர் தூவ பக்கம் பல்பூதம் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே.
பாம்புர நன்னகரே. நுண்ணலி நாடை உடுத்ததன் மேலோர் சூறை நலரவது சுற்றி பின்னுவர் சடைகள் தாழ விட்டாடி பித்தராய் திரியும் எம் பெருமான் மின் மண்ணு மாமலர்கள் தூவிட நாளும் மாமலையாட்டியும் தாமும் பண்ணு நான் மறைகள் பாடிட வருவார் பாம்புர நன்னகரே. ஏ பாம்புர நன்னகரே. துஞ்சு நாள் துறந்து தோற்றமும் இல்ல சுடர்விடு சோதியம் பெருமான் பெருமான் நஞ்சு சேர் கண்டம் உடைய எண்ணாதர் நள்ளிருள் நடம் செய்யும் நம்பர் மஞ்சு தோய் சோலை மாமையில்லாட மாட மாளிகை தன்மேல் ஏறி பஞ்சு சேர் மெல்லடி பாவையர் பயிலும் பாம்புர நல்நகரே பாம்புர நன்னகரே. நதியதனயலே நகு தலை மாலை நாள் மதி சடை மிசை அணிந்து கதியதுவாக காளி முன் காண காணிடை நடம் செய்த கருத்தரு விதியது வழுவ வேதியர் வேள்வி செய்தவர் ஓத்தொலி ஓவாம் பதியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நல் நகரே பாம்புர நன் நகரே. ஓதி நன்குணர்வர் குணர்வுடை ஒருவர் ஒளி திகழ் உருவம் சேர் ஒருவர் மாதினை இடமா வைத்தயம் வள்ளல் மான்மறியேந்திய மைந்தரு ஆதினி அருளன்று அமரர்கள் பணிய அலை கடல் கடைய அன்றெழுந்த பாதிவன் பிறை சடை வைத்தயம் பரமர் பாம்புர நன்னகரே பாம்புர நன் நகராரே. மாலினு கன்று சக்கரமீந்து மலரவர் கொரு முகம் ஒழித்து ஆலின் கிளறமோர் நால்வர்க்கு அருளி அனலது ஆடும் எம் அடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியால் காமனை பொடிபட நோக்கியே பாலனு கருள்கள் செய்த எம் அடிகள் பாம்புர நன்னகராரே. பாம்புர நன் நகராரே. விடைத்தவள் அரக்கன் வெப்பின எடுக்க மெல்லிய திருவிரல் ஊன்றி அடர்த்தவன் தனக்கன்று அருள் செய்த அடிகள் அனலது ஆடும் எம் மன்னல் மடக்கொடியவர்கள் வருபுணல்லாட வந்திழி அரிசிலின் கரைமேல் கரைமேல் படைப்பயின் கொணர்ந்து பருமணி சிதறும் பாம்புர நன்னகரே. பாம்புர நன்னகரே. கடிபடு கமலத்து அயனொடுமாலும் காதலோடு அடி முடி தேட செடிபடு வினைகள் தீர்த்தருள் செய்யும் தீவண்ணரும் முடை செல்வர் முடிவுடை அமரர் முனிகணத்தவர்கள் முறை முறை அடி பணிந்தேத்த படியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நன்னகரே. பாம்புர நன்னகரே. குண்டரு சாக்கியரும் குணமில்லாதாரும் குற்றமிட்டொடு கயர்தாமும் கண்டார் உரைத்து கால் நிமிர்ந்துண்ணும் கையர்தாமுள்ளவர் அறியார் வண்டு சேர்க்குழலி மலை மகள் நடுங்க வாரணம் உரி செய்து போர்த்தார். பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பர் பாம்புர நல் நகரரே. பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பார் பாம்புர நல் நகரரே.
பார்மலிந்தோங்கி பருமதில் சூழ்ந்த பாம்புரணன் நகரரை நகரரை கார்மலிந்தழகர் கழனி சூழ்மாட கழுமல முதுபதி கவுனி நார்மலிந்தோங்கும் நான்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லையார் சீர்மலிந்தழகர் செல்வமதோங்கி சிவனடி நன்னுவர் தாமே. சீர்மலிந்தழகர் செல்வமதோங்கி சிவனடி நன்னுவர் தாமே. சிவனடி நன்னுவர் தாமே. ஏ. திருச்சிற்றம்பலம். தேவி வண்டார் பூங்குழலி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி பாம்புரேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் பாடியருளிய திருவதிகை திருவீரட்டான திருப்பதிகம் இது. குருவருள் தருகின்ற முதலாம் திருப்பதிகம் இத்திருப்பதிகம். தீராத வயிற்று வலியை நீக்குகின்ற அற்புத மந்திர திருப்பதிகம் இது. இதற்குரிய பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் ஆத்தி. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறையே அம்மானே அம்மானே.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கிட நஞ்சாகி வந்தன்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கறந்து மீட்டீர். அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவன் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்ற சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மை பூசவல்லீர். பெற்றமேற்றுக்கந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர். அடிகேள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானேயே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தன்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடனாவது தான். அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானேயே. காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீ தாய கயம் புக்க நோக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே.
சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூலை தவித்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானேயே. ஏ உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் பயந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர் பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அருத்தி திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் பஞ்சம் மனம் ஒன்றும் இல்லா மயினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்கவென் குழைக்கா துடை எம்பெருமான் வலித்தே என்பயிற்றின் அகம்படியே கலக்கே மல கேட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே. கலித்தே என்பயிற்றினகம் படியே கலக்கி மலக்கீட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. பொன் போல மிளிருவதோர் மேனியினீர் புரி புன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடேன் என்போலிகள் உம்மை இனி தெளியர் அடியார் படுவதிதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே.
போர்த்தாயங்கோரானையின் ஈருரித்தோள் புறங்காடரங்கா நடமாடவல்ல ஆர்த்தாரக்கந்தனை மால்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வெத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே அம்மானே. ஏ திருச்சிற்றம்பலம். தேவி திரிபுர சுந்தரி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி அதிகை வீரட்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்பி ஆரூரர் சுந்தர தேவாரம், பண் இந்தளம், ராகம் மாயமாளவகவளை, தாளம் ஆதி, தலம் திரு ஓணகாந்தன் தளி. திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணம் இல்லை, கழலடி தொழுது உய்யின் நல்லால். கையில் ஒன்றும் காணம் இல்லை, கழலடி தொழுது உய்யின் நல்லால். ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குறிப்பட்டு அழுந்து வேனுக்கு.